திருவள்ளூர் அருகே கல்லூரி வாகனம் மோதியதில் விவசாயி ஒருவர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டையை அடுத்த வெள்ளத்தூர் கிராமத்தில் தனியார் தொழில்நுட்ப கல்லூரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதில் ஆர்கேபேட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த மாணவர்கள் பயின்று வருகின்றனர். கல்லூரிக்கு சொந்தமான பேருந்துகள் நாள்தோறும் கிராமங்களுக்கு சென்று மாணவர்களை கல்லூரிக்கு அழைத்து வருகின்றன. இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல் மாணவர்களை அழைத்து வர கல்லூரிக்கு சொந்தமான பேருந்து ஒன்று ஆர்கேபேட்டை அடுத்த கண்டிகை கிராமத்திற்கு சென்றது. அங்கு மாணவர்களை ஏற்றிக்கொண்டு ஓட்டுநர் வாகனத்தை பின்னோக்கி நகர்த்திய போது சாலை ஓரத்தில் இருசக்கர வாகனத்துடன் நின்று கொண்டிருந்த அதே கிராமத்தை சேர்ந்த சுப்புராஜ் என்பவர் மீது பேருந்து ஏறி இறங்கியது. இதில் சம்பவ இடத்திலே விவசாயி சுப்புராஜ் உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த சுப்புராஜின் உறவினர்கள் கல்லூரி பேருந்தை சிறைபிடித்து கேஜி கண்டிகை பள்ளிப்பட்டு மாநில நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற திருத்தணி போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களின் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்தனர். பின்னர் சுப்புராஜின் சடலத்தை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து ஆர்கேபேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து கல்லூரி பேருந்து ஓட்டுநரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.